Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து எப்படி வந்து rasapodi வந்து அரைக்கலான்னு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருள் வந்து எந்தெந்த பக்குவத்தில் வறுத்து எடுக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா வத்தல் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நெடி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே வந்து வீடியோக்குள்ளே வந்து ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், தெரியும். அதே மாதிரி இந்த பொடி பார்த்திங்கன்னா நான் வந்து திரிச்சிருக்கேன். இது நம்ம வந்து வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிடலாம், அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணிக்கிடலாம். நம்ம வந்து வீட்டிலே வந்து ரெடி பண்ணி வைக்கும்போது ஈஸியாக வந்து நம்ம வந்து ரசம் வைக்கும்போது இதுலேருந்து எடுத்து போட்டாலே போதும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி வந்து பொடியெல்லாம் நம்ம வந்து திரிக்கும் போது ஃபஸ்ட்டே வந்து எல்லா பொருளையுமே அளந்து வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மல்லி வந்து ஒரு 7 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. அப்புறம் ஜீரகம் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன், 4 டேபிள் ஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு 15 குண்டு மிளகா. நான் வந்து குண்டு மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகா இருந்தால் நார்மல் வத்தல் வந்து எடுத்துக்கிடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 20 கிராம் அளவுக்கு காயம். காயம் வந்து முழு காயம் தான் கண்டிப்பாக இதுக்கு யூஸ் பண்ணணும். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, இவ்வளோ தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பேன் வச்சுருங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து லோ ஃப்ளேமில் தான் இதில் வந்து வறுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துகிட்டே இருங்க. லைட்டாக வந்து வெடிக்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகும். அந்த டைம் நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து மிளகு போட்டுக்கலாம். மிளகு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வறுபடக்கூடாது. அந்த மிளகு வந்து நல்லா வறுபட்டுட்டுனா நல்லா வந்து கொஞ்சம் குண்டாகி வெடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது. நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த மிளகு வந்து சுடணும். நம்மளுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். நம்ம வந்து இதையும் எடுத்து அது கூடவே வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு. துவரம் பருப்பையும் வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து வறுத்து எடுத்துருங்க. அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும் லைட்டாக, அந்த டைம் எடுத்துடலாம். இப்போ வந்து மல்லியை போட்டு வறுத்து எடுத்துடலாம். மல்லி வந்து நல்லா ஸ்மெல் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வந்து மணமும் வர ஆரம்பிச்சிட்டு இதையும் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து வத்தல் தான் வறுக்க போகிறோம். வத்தல் வந்து வறுக்கும் போது கூடவே கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டுடுங்க. இந்த மாதிரி போட்டு வறுக்கும் போது அந்த வத்தலோட நெடி, அந்த ஸ்மெல்லு, நமக்கு வந்து இருமல் அந்த மாதிரி எதுவுமே அதில் வராது. அந்த உப்பும் அதுவும் சேர்ந்து வறுப்படும் போது அந்த ஸ்மெல்லே வராது. இப்போ நல்லா வறுபட்டுட்டு இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா 20 கிராம் அளவுக்கு காயம் எடுத்திருக்கேன். நம்ம rasapodi சாம்பார் பொடியெல்லாம் திரிக்கும் போது காயம், முழு காயம் போடும்போது அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அந்த ரசத்தோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா வந்து பபிள்ஸ் மாதிரி இது ஆகி ஊதிரும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது சாஃப்டாக தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கல் மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து கருவேப்பிலையோட தண்ணி எல்லாமே போய் நல்லா அந்த மாதிரி கையை வச்சு பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து ஆற வச்சுட்டேன் எடுத்து.
நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் பொடி போட வேண்டாம். நம்ம வந்து எல்லாமே போட்டு ஓரளவுக்கு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரைஞ்சிட்டு இப்போ பார்த்தாலே தெரியும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த மஞ்சள் பொடி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். முழு மஞ்சளாக இருந்துச்சுன்னா நீங்கள் முழு மஞ்சள் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு துண்டு அளவுக்கு. பொடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பொடி இந்த மாதிரி லாஸ்ட்டாக வந்து போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துருங்க. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வந்து மணமாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாமே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைக்கிறனால சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த பொடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.